இன்னொன்னு பிரதர் சூப்பரா சொல்ல வந்து, இது சூப்பரான விஷயம்.
ம்.
ஆஹ் இந்த இந்த இவங்க ஏன் பாதாள உலகத்திற்கு போயிட்டாங்க அப்படின்னா, இஜிப்சியன் இஜிப்சியன் டைம் இருக்குல்ல பிரதர், அந்த பிரமிட் டைம் இருக்குல்ல, அந்த டைம்லயே வந்து அந்த வேட்டு கிரகவாசி, அதாவது மேல இருந்தெல்லாம் வந்து நிறைய மக்கள் அப்போ நம்ம எல்லாம் வாழ்ந்துருக்காங்க பிரதர்.
ஆமா. ம்.
நிறைய மக்கள், அதாவது இவங்க மட்டும் இல்லாம அனுநாக்கின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு இன்னொரு தெய்வம் தெய்வ நிலையில இருக்கிற ஒரு கிரகத்தை சேர்ந்தவங்க
ம்.
அவங்க. அதே மாதிரி reptilians, இந்த நாகாஸ், இவங்க பிளஸ் மனுஷங்க எல்லாமே வாழ்ந்துருக்காங்க இஜிப்சியன் காலத்துல. ஆனா அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஹையரார்கி வைஸ் பாத்தீங்கன்னா அவங்க கடவுளோட நிலையில இருந்தப்பையும் அந்த அனுநாக்கின்றவங்க அவங்களுக்கு மேனேஜரா இருந்தவங்க தான் ரெப்டிலியன், ஓகேங்களா.
ம்.
அதுக்கு கீழே இருந்தவங்க தான் மனுஷங்க, இவங்களுக்கு கீழே இருந்தவங்க.
ம். ம்.
இப்படிதான் வந்து எல்லாருமே வந்து வாழ்ந்திருக்காங்க, எல்லாமே வந்து பூமியிலே தெரி தெரியப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அதான் வேற்று கிரக இன்னொரு பிளானட்ஸ் வந்து இங்க படையெடுத்து வராங்க, மக்கள் வராங்க. அவங்க வந்து இந்த பிளானட்டை விட்டு போயிடுங்க, இந்த பிளானட்டை சிறைப்படுத்தாதீங்க, இதை இந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு சில ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இல்ல நாங்க இந்த இடத்த விட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுநாக்கின்ற ஒரு ஒரு வேட்டுக்கிற மக்கள் வந்து கிளம்பிட்டாங்க, இந்த இந்த இதை விட்டு போயிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ரெப்டிலியன்றவங்க பாத்தீங்கன்னா, ரெப்டிலியன்றதான் நாகாசு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எங்க இடம், இது எங்க பிளானட், நீங்க தான் வெளியே இருந்து வந்திருக்கீங்க, அதனால வந்து நீங்க தான் போகணும், இல்ல இது உங்க இடமா இருந்தாலும் நீங்க மக்களை வந்து இப்படி இது பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம், அதனால நீங்க வேற கிரகத்துக்கு போங்க அப்படின்னும் போது இல்ல நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அப்படி நீங்க போக மாட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்க ம மனுஷ கண்ணுக்கு படாத வாழ்க்கையில நீங்க வாழணும், அப்படி வாழ்றீங்க அப்படின்னா நீங்க இந்த பூமியில இருந்துக்குங்க.
ம். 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 ம்.
இதுதான் உங்களுக்கு போட்ட கட்டளையே. இது போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு வேற்று கிரகத்துல இன்னும் இவங்களோட ஹையர் பவர் உள்ளவங்க,
ம். ஆ ஓகே, ஓகே. ம்.
இவங்களோட ஹையர் பவர் உள்ளவங்க, ஓகேங்களா.
ம். ம்.
அப்போ மனுஷ கண்ணில் படாம நீங்க வாழ்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இவங்களும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் அப்பதான் வந்து அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ்ல இருந்து அண்டர் கிரவுண்ட் பெரிய பூமிக்கு கீழே பிரதர் ஒரு பெரிய உலகமே இருக்கு.
ம். ம்.
நம்ம நம்ம சும்மா வெளில உலகத்தை மட்டும் தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். நான் திருப்பி கன்ஃபார்மா சொல்றேன், எனக்கு ரொம்ப இது இது இல்லை, இது ஸ்டோரி இல்லை எனக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா ரெண்டு ரெண்டு பக்கத்துல இருந்து எனக்கு மெசேஜ் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மெசேஜை வச்சுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன்.
ம். ம். ம்.
கன்ஃபார்மா பூமிக்கு கீழே ஒரு பெரிய பெரிய நெட்வொர்க், பெரிய ஒரு உலகமே இருக்கு, சந்தேகமே வேணாம், அப்படி பெரிய உலகம் இருக்கு அப்படின்றத.
ம்.
ஆஹ் ஏன் அப்படி இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடியே வந்து அந்த அந்த வேட்டு கிரக அந்த ரெப்டிலியன் பேசின ஒரு இது அமைச்சிருந்தேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
அந்த ஒன்று அமைச்சிருந்தேன் இல்லையா, அது அது அதோட பதிவு வந்து எனக்கு ஒரு ஆறு மாசமோ ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள வந்தது.
ம். ம்.
இது வந்து ஒரு ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்த பதிவு பிரதர்.
ம்.
கீழே பூமியில இருக்காங்க, அதே மாதிரி வேற கிரகத்துல இருந்து வந்து இவங்களை வார்ன் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு ஒரு சில கூட்டம் வந்து reptilians வந்து இந்த கிரகத்தை விட்டு போயிட்டு இருக்காங்க, இங்க இல்ல அவங்க, இவங்க வேற கிரகத்துக்கு மாறி இருக்காங்க.
ம்.
அது போக இங்கே ஒரு சில மக்கள் இருக்காங்க, ஒரு சில ரெப்டிலியன் இருக்காங்க, அவங்க தான் பிரதர் இங்க இருக்கவங்க.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
இங்க ஒரு கூட்டம், ஆஹ் அந்த கூட்டம் தான் இப்ப நம்மள அத மனுஷ ரூபத்தை இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க சமீப காலமா. இவங்க டெக்னாலஜி, அவங்கெல்லாம் டெக்னாலஜி தான் உச்சமா பிரதர்.
ம்.
நம்ம வச்சிருக்கிறதுலாம் ஒரு டெக்னாலஜியும் இல்லையா, அவங்க டெக்னாலஜி தான் ரொம்ப உச்சம்.
ம்.
இப்ப இந்த இந்த வட்ட வடிவில வானத்துல பறக்குதுன்னா சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே வந்து அவங்களுடையது பிரதர், நம்மளது இல்லை,
ம். ம். ம்.
எல்லாமே அவங்களுடையது. அது என்னன்னு தெரியல, அவங்க அவங்களுடைய தான் இது எல்லாமே.
ம்.
ஓகே, இந்த டெக்னாலஜி தான் பயங்கர அட்வான்ஸ். இப்ப அந்த டெக்னாலஜியை வச்சுதான் வந்து மனி மனுஷனுக்குள்ளரே இப்ப போடுறதுக்கான ஒரு லாஸ்ட் ஒரு நூறு வருஷமா இந்த இந்த ப்ராக்டிஸை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குங்களா.
இந்த யூஎஃப்ஓ சொல்றீங்களா?
ஓகேங்களா? இப்போ ஆ
ufo சொல்றீங்களா?
ஆ ufo எல்லாமே இவங்க இவங்க கிட்ட இவங்களது பிரதர், அந்த டெக்னாலஜி எல்லாமே இவங்களுது,
ரெப்டிலியன்ஸோடதா?
ரெப்டிலியன்ஸோட டெக்னாலஜி.
ஓ! ஓ! aliens ஏலியன்ஸோட டெக்னாலஜி தானே. தேவ தேவர்கள்.
ஆமா பிரதர், ஏலியன்ஸோட, ஆமா பிரதர், ஏலியன்ஸோட டெக்னாலஜி தான்.
ஆ.
இல்ல பிரதர், ரெப்டிலியனும் டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட்ல இருக்காங்க, இதே மாதிரி இவங்களும் வச்சிருக்காங்கன்றாங்க.
ஓ!
அதாவது அந்த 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 டிஸ்க் பிளேட் மாதிரி பறக்கிறது, இது எல்லாமே வந்து காமனா இருக்கிற விஷயம் பிரதர்.
ம். சரி, சரி, சரி.
ஓகேங்களா?
ம்.
இவங்க கிட்டயும் இருக்கு. நம்ம வந்து மேல இருந்து வந்தாங்கன்னா அவங்க தான் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம நம்ப முடியாது.
ம், ம், ம்.
இவங்க கிட்டயும் இருக்கு அந்த டெக்னாலஜிஸ்.
reptilians கிட்டயும் இருக்கு, aliens கிட்டயும் இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
ஓ! ஓகே.
ஓகேங்களா? சந்தேகமே வேண்டாம்.
ம்.
இது ஏதோ ஒரு இதுல பிரதர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க கிட்ட இருக்கு.
ம்.
அது போக இந்த நூறு வருஷமா தான் மனுஷங்க ரூபத்துல இவங்க உருமாற ஆரம்பிச்சிருக்கிறது. நூறு வருஷமா தான், இதுக்கு முன்னாடி கிடையாது.
ம்.
ஓகே, அந்த நூறு வருஷமா தான் வந்து மனுஷனுக்குள்ளர புகுந்து உருமாறுற விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது இப்ப ஏதோ அவங்களோட காலம் போ போராத காலமும் என்னன்னு தெரியல, எல்லாருமே வந்து க்ளோஸ் ஆகி எல்லாருமே வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இப்ப பிரச்சனை என்னன்னு, இப்ப உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா பிரதர், அந்த ராணி இருந்தாங்கல்ல, இறந்து போனாங்களே, குயின் எலிசபெத் ராணி, ஆஹ் இருக்கிறதுலே ரெப்டிலியனோட தலைமையே அவங்கதான்.
ம். எலிசபெத் எலிசபெத். ஆ. ம். ஓ!
அதாவது அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க உடம்புக்குள்ள ஃபிட்டான அந்த டிஎன்ஏ இன்னும் யாரோட உடம்பும் ஃபிட் ஆகலையா பிரதர்.
ம். ம்.
அதுக்கு ஒரு தலைமை இருந்தாங்கல்ல, அந்த தலைமை வந்து இப்போதைக்கு எங்கேயுமே இல்லை பிரதர்.
ஆமா. ம்.
இப்ப அந்த தலைமைக்குள்ள இல்லாதனால ஒருத்தர் ஒருத்தருக்கு பவருக்குள்ள, அந்த ரெப்டிலியன்ஸ்குள்ளாவே பவர்ஃபுல்லான ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற சண்டை தான் இப்ப நாடு ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கிறது.
ஆமா.
இப்ப நமக்கு இப்ப இப்ப அவனுங்க என்னன்னா இப்படியே போச்சு அப்படின்னா இவங்க இன்னொன்னு பிரதர், இதுல பயங்கர நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்களாம் பிரதர்.
ஆ. reptilians வந்து நம்மள பார்த்து பயப்படுவாங்களா?
reptilians நம்மளை பார்த்து பயப்படுவாங்களாம்.
ஆஹா!
ஏன் அப்படின்னா நம்ம
இது போதுமே. ஆஹா! அருமை, அருமை, அருமை. ஆ. சொல்லுங்க.
அவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்களாம்.
ம், ம், ம்.
எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பய மனுஷனை வந்து இவங்க அடிமைப்படுத்தி தான் வச்சிருக்காங்க டிஎன்ஏல இருந்து எல்லாத்துலயும்.
ம்.
ஏன்னா இவங்க மட்டும் அந்த அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வேற லெவல்ல போயிடுவாங்களாம் பிரதர்.
ம். ம். ம்.
நம்ம ம- மனுஷனோட படைப்புல மனுஷங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த அந்த தெளிவு பெற்றாங்க, என்லைட்மெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த விஸ்டம் அடைஞ்சிட்டோம்னு எங்க பிரதர், இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்றதுக்காக இவங்க விஸ்டம் அடையக்கூடாதுன்றதுக்காகவே மொத்த ட்ராப்பும் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
மொத்தம் இது வந்து காலங்காலமா நடந்திருக்கு பிரதர்.
ம். ம்.
நான் சொல்றது வந்து இஜிப்சியன் காலத்துல இருந்து இப்ப நடந்துகிட்டு இருக்க கதையை சொல்றேன்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆஹ் சந்தேகம் இல்லை பிரதர். அப்பா இதெல்லாம் கேட்ட உடனே ஓகே, இவங்க வாழ்றதுக்கே இவ்வளவு பண்றாங்க அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்களே, ஆஹ் அது என்னவா இருக்கும்?
ம்.
நம்ம வந்து இறப்பை பத்தி தான் ஒரு சில விஷயம் ரொம்ப காலமா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி இருட்டுல இருக்கேன் இருட்டுல இருக்கேன் ஆன்மாக்கள்லாம் சொல்லும் போதெல்லாம் ஏன் இருட்டுல இருக்காங்க, ஆஹ் நான் இங்கதான் இருக்கேன், நான் இன்னும் மேல் உலகத்துக்கு போகல, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு ஒரு சில ஆன்மாக்கள் சொல்றாங்க.
ம். ம். ம்.
எனக்கு இது இது எல்லாமே வந்து ஏதோ ஒண்ணு குடிபடாம இருக்கு. இவங்க நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துக்கு போயிட்டாங்க, ஓகேங்களா?
ம். ம்.
ஆனா அந்த அந்த உலகத்தை தாண்டி போக முடியல. இவங்க ஏதோ ஒரு க- ஒரு இதுக்குள்ளாரியே இருக்காங்க. இது எதனால அப்படின்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அஹ் சரி, அதுதான் உங்களோட ஷேர் பண்ணா வந்து ஏதாவது க- நீங்க சொல்லுவீங்க, ஏதாவது பதில் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் brother உங்களுக்கு பேச ட்ரை பண்ணேன்.
பிரதர் இப்போ அந்த எனக்கு ரெண்டு விஷயம் இப்போ புரியணும். இப்போ வந்து ஷேப் ஷிஃப்டிங்ல நேச்சுரலாவே ரெப்டிலியன் வந்து ஷேப் ஷிஃப்டிங்க்கு மாறுறாங்க.
ஆமா
அதே சமயம் இவங்க மனிதனுடைய உடம்புல அவங்களோட டிஎன்ஏ வந்து பெரும்பாலும் மேட்ச் ஆகக்கூடிய உடம்புல போய் அந்த உடம்புல வந்து பிளாக் மேஜிக் மூலியமா ஏதோ நிகழ்த்தி அவங்க வந்து அதுலயும் ஷேப் ஷிஃப்டிங் ஆகுறாங்க.
ஆமா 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 பிரதர், ஆமா ஆமா அதுக்குள்ள சேர்த்துக்கிறானுங்க.
ம். ஓகே, ஓகே.
அப்போ வந்து ஒரு ஒரு உடம்புல ரெண்டு, அதான் நீங்க சொல்லி என்ன சொன்னீங்க, ஒரு வரையில ரெண்டு கத்தின்னு வைங்களே, அ- அந்த இடத்துக்கு மாறிடுறாங்க.
ஒரு உரையில ம்.
ஆமா ஆமா பிரதர்.
சரி, சரி, சரி. ம். Okay, okay. இவங்க வந்து அப்போ எல்லாமே அப்போ வந்து இந்த அளவு ஷேப் ஷிஃப்டிங் இவங்க பண்றாங்க அப்படின்னா, சயின்ஸ்லயும் இவங்க வந்து அட்வான்ஸ்டா தான் இருக்கணும் ப்ரோ. அந்த நீங்க சொன்ன மாரி அந்த ம், ம், ம்.
பிரதர் பயங்கர அட்வான்ஸ் பிரதர் அவங்க. இல்ல இல்ல பயங்கர அட்வான்ஸ், சந்தேகமே இல்ல. அவங்க அவ்வளோ அவ்வளோ அட்வான்ஸ்ல தான் இருக்காங்க.
ம், ம், ம். இவங்க வந்து மனிதர்கள் கண்ல படாம தான் மறைஞ்சிருக்காங்க.
ஆமா பிரதர், ஆக்சுவலா அவங்களுக்கு கொடுத்த கட்டளை பிரதர் அது. மனுஷங்களை கல் கண்ணில் படாம வாழ்றதுக்காக மட்டுமே நீங்க இந்த பூமியில இருப்பீங்க அப்படின்னு சொன்ன கட்டளையில அந்த கட்டளைப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் தான் அவங்க.
ம்.
இதுல நான் உங்களுக்கு அமிச்ச ஆடியோல பாத்தீங்கன்னா இது எவ்வளவு உண்மை அப்படின்னா, நான் அமிச்ச ஆடியோல உங்களுக்கு ஒரு ஆடியோ வீடியோ அமிச்சிருந்தேன் இல்லையா, வீடியோ ஆடியோவும் அதுல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த ரெப்டிலியன் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நாங்க எங்க பூமிக்கு கீழே நாங்க நாங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நீங்க தான் பூமியை விட்டு வெளில இருந்து வந்தவங்க, நாங்க பூமிக்கு அடியில வாழ்ற நிலைமையை எங்களுக்கு உருவாக்குனது நீங்க தான் அப்படின்னு சொல்லி அது சொல்லும்.
ம். அந்த அந்த பெண் ரெப்டிலியன் பிரச்சனை. ஆ பெண் ரெப்டிலியன். ம். ம், ம், ம்.
ஓகேங்களா? அது ஏன் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு இப்ப எனக்கு கிடைச்ச பதில்.
ம்.
ம். அப்போ வந்து அந்த எலிசபெத் மகாராணி இறந்ததுனால அதுக்கப்புறம் நெறைய பேர் அந்த ரெப்டிலியன்குள்ளாரே இப்ப சண்ட.
அந்த
ம்.
அந்த reptilians சண்டை பிரதர்,
ஓகே, ஓகே.
டவுட்டே வேண்டாம். அந்த reptilians சண்டை,
ம், ம், ம்.
அதோட வெளிப்பாடு தான் இப்போ உலகத்துல இருக்கிற நடக்கிற எல்லா விஷயமும்.
ம்.
அதுல ஒருத்தர் ஒருத்தர் வந்து பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமா கொலாப்ஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த டிஎன்ஏ யாரோடையும் மேட்ச் ஆகல. இப்ப இங்க கஷ்டமே அதுதான்.
ம். ம்.
எலிசபெத் ராணியோட மேட்ச் ஆன டிஎன்ஏ அந்த அளவுக்கு வந்து இங்க யாரோடையும் மேட்ச் ஆகல.
ம். ம், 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 ம். ஆனா எலிசபெத் மகாராணி வந்து புலால் சாப்பிடுவாங்க தானே ப்ரோ? நான்வெஜ் தான். மனுஷ கறி.
ஆம் பிரதர், கண்டிப்பா சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
ம். இர அந்த மனிதர்கள்ல எப்படி வந்து சைவம், அசைவம், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் சாப்பிடுறாங்களோ, ரெப்டைலியன்ஸ்லயும் நீங்க சொல்ற மாரி மறைஞ்சு காட்டு பகுதியில வாழ்ற reptilians சைவமா இருக்கலாம். ஆனா உலகத்த ஆட்சி செய்ற இந்த மாரி கெட்ட reptilians வந்து அரச குடும்பத்த சேர்ந்த இந்த மாரி எலிசபெத் மகாராணி இவங்கள போல கெட்ட reptilians வந்து அசைவமா இருக்கலாம்.
ஆம்
மனுஷ கறி தான் திம்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆ ஆமா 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 பிரதர்,
ம். இப்போ அந்த ட்ராப் சொல்றோம்ல, அந்த ஆன்மாக்கள் வந்து இருட்டா ஒரு இடத்துல போய் அடப்படுறாங்க, சிறைப்படுறாங்க.
ஆமாம் பிரதர், ஆமா பிரதர், ஆமா பிரதர், ஆமா ஆமா
அது வந்து ஆக்சுவலா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அது வந்து ஒரு பனிஷ்மென்ட் ஏரியாவா இருக்கலாம் ப்ரோ.
ஆ
ஓகேவா? ஆனா இந்த reptilians இந்த உலகத்த ஆட்சி செய்ற இவங்க எல்லாரும் இந்த இலுமினாட்டிகள் எல்லாம் என்ன பண்றாங்க, மனிதர்கள வந்து அந்த இறைநிலைய அடைய விடாம, மனிதர்களுடைய சோல வந்து ட்ராப் பண்றாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆம் பிரதர். ஆ ஆ
திரும்ப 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 திரும்ப
ஆமா பிரதர், அந்த ட்ராப் பண்றதுக்கு காரணம் வந்து கர்மா வச்சு ட்ராப் பண்றாங்கன்னு சொல்றேன்.
ம். எத வச்சு?
கர்மா.
கர்மாவா?
ஆமா,
ம், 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 ம்.
மனுஷன் திருப்பி திருப்பி கர்மா சம்பந்தமா வந்து திருப்பி திருப்பி பண்ண வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆ, ஆ. திரும்ப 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 செயல்கள செய்ய வச்சு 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 திரும்பவும் இவங்கள வந்து பிறவி சுழல்ல கொண்டு வர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, திருப்பி திருப்பி இடத்துக்கு வரும்போது புது புது கர்மா தான் உருவாக்கிட்டு போறாங்களே தவிர்த்து அந்த கர்மாவை நீக்கி போற மக்கள் இல்ல போல் இருக்கு, சோல் இல்ல போல் இருக்கு.
ம், ம், ம். ம். பாபாஜி அப்படின்ட்டு சொல்ட்டு இமயமலை பாபாஜி அப்படின்னு இருக்காரு இல்லையா?
ஆமா ஆமா பிரதர், ஆமா பிரதர்.
அவரு கத்து தர்ற அந்த யோகம் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு வகையான soultrap தான் ப்ரோ.
ஓ அப்படியா?
ஆ, ஆ, ஆ. ஆமாமாமா. அதனால வந்து யாருமே வந்து பிறவா நிலையோ, இறைநிலையோ இதுவரைக்கும் அடைஞ்சதில்ல.
ஓகே.
ஸோ அது ஒரு வகையான soultrap.
ஆ ஓகே
இந்த மாரி பார்த்தீங்கன்னா, அங்கங்க நெறைய இந்த மாரி ஆன்மீகத்தில வந்து உண்மை நிலைய, உண்மை கடவுள அடைய முடியாம பண்றது, இந்த போலிகளெல்லாம் அந்த போலி குருமார்களெல்லாம் நெறைய பரப்பி வச்சு, அவங்களுடைய அந்த தவறான செயல்முறை மூலியமா மக்கள வந்து soultrapல இறந்த பிறகு அவங்கள இறைநிலைய அடைய விடாம ஏதோ ஒரு டைமென்ஷன்ல அவங்கள வந்து லாக் பண்ணி வச்சுடுறாங்க.
ஓகே ஓகே. ம்
இல்லன்னா திரும்ப திரும்ப
லாக் பண்ணாங்க. ஏதோ இப்ப சொன்னீங்களே பிரதர், இதான் பிரதர் ஆன்சர். ஏதோ ஒரு டைமென்ஷன்ல அவங்க லாக் பண்றாங்க பிரதர்.
ம். Correct, correct, correct.
ஓகேங்களா? அதுதான் இங்க ஆன்சர்.
ஸோ இந்த உலகத்தை ஆள்ற இந்த இலுமினாட்டி reptilians இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அந்த அழிக்கக்கூடிய அந்த திங்கிங் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கு. இவங்க வந்து வந்து சாதாரண மனிதர்களை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பிடிக்கல அப்படின்னா அவனை ரெண்டு அடி அடிச்சுட்டு திட்டிட்டு போயிடுவோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இறைநிலையை அடைய விடாம தடுக்கிற வரைக்கும் soultrap வரைக்கும் கூட இவங்க போறாங்க அப்படின்னா இவங்க எவ்வளவு ஒரு அட்வான்ஸ்டா இருக்கணும்.
பிரதர் அதை தான் சொல்றேன். அவங்க வந்து இன்னொன்னு நம்ம ரொம்ப இக்னோரன்ஸ்ல வச்சிருக்காங்க பிரதர்.
ஆ.
அறியாமையோட நம் நம் நம்ம நான் இப்ப பேசிட்டு நானே அறியாமையில இருக்குன்னு சொல்ல வரேன். இவ்வளவு விஷயம் தெரிஞ்ச நானே வந்து இப்பெல்லாம் சமீப காலமா என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதோட டீட்டெயில் வெர்ஷன் எடுத்து பார்க்கணும் அப்படின்ற இடத்துக்கு போறேன்.
ம். ம். ம்.
இல்ல இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்ற இடம் இல்லாம, ஏன்னா அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கு பிரதர், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா இந்த இந்த உலக நான் எதை யார்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல பிரதர். அது இன்னொரு பக்கம் எனக்கு வந்து என்னடா இவ்வளவு விஷயம் இருக்கு, எப்படிலாம் உலகத்தை கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க, அதாவது எதெல்லாம் உண்மை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது சுத்தமா தெரியல பிரதர்.
ம். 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 ம்.